கடந்த 25 வருடங்களாக NASA இந்த இன்டர்நேஷ்னல் space ஸ்டேஷனில் நிறைய Science எக்ஸ்பெரிமெண்ட்ஸ்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. எந்த மாதிரியான ஆராய்ச்சிகள்லாம் பூமியில் சாத்தியம் இல்லையோ அதெல்லாம் இங்கே நடந்துட்டுருக்கு. இன்டர்நேஷ்னல் பார்ட்னர்ஷிப் மூலமாக 4000க்கும் மேற்பட்ட சயின்டிஃபிக் இன்வெஸ்டிகேஷன்ஸ்லாம் இங்கே நடந்துட்டுருக்கு. இன்னும் கொஞ்ச காலத்தில் இந்த இன்டர்நேஷ்னல் space ஸ்டேஷனோட ஆப்ரேஷன்ஸை முடிவுக்கு கொண்டு வர போகிறாங்க NASA. லோ Earth ஆர்பிட் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இடத்த NASA கமர்ஷியல் ப்ரோக்ராம்காக ஓப்பன் பண்ண போகிறாங்க. மைக்ரோ Gravity யில் பயனடையக்கூடிய இண்டஸ்ட்ரீஸ் எல்லாம் வந்து பங்கெடுத்துக்க போகுது. இந்த கமர்ஷியல் ப்ரோக்ராமை பிளான் பண்ணுறதுக்காக தான் இப்போ ப்ரைவேட் ஆஸ்ட்ரோநாட் ப்ரோக்ராம் அப்படின்னு ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க NASA. இந்த ப்ரோக்ராம் மூலமாக தான் இப்போ சுபான்ஷு சுக்லா இன்டர்நேஷ்னல் space ஸ்டேஷனுக்கு போயிருக்காரு. இந்த விண்வெளி நிலையத்தில் இருக்கிறதுக்கான சில ஸ்பெசிஃபிக் ரிக்குவயர்மெண்ட்ஸ் எல்லாம் அவங்க பூர்த்தி பண்ணியிருந்தால் தான் அவங்களால அந்த மாதிரி அங்கே போக முடியும். அந்த மாதிரி ட்ரைனிங் மேற்கொண்டு தான் இப்போ சுபான்ஷு சுக்லா அங்கே போயிருக்காரு. அவர் 2 வாரங்கள் இங்கே தங்கியிருந்து சயின்டிஃபிக் இன்வெஸ்டிகேஷன்ஸ், எக்ஸ்பெரிமெண்ட்ஸ்லாம் பண்ணுவார். அது மட்டும் இல்லாமல் சில கமர்ஷியல் ஆக்டிவிட்டீஸையும் பண்ணுவார். இந்த ப்ரோக்ராம் மூலமாக போகிற ஆஸ்ட்ரோநாட்ஸால் 30 நாட்கள் வரைக்கும் தான் இங்கே தங்க முடியும். ககன்யான் மிஷன் மூலமாக ISRO இந்தியர்களை space உக்கு அனுப்புறதுக்கு இதை ஒரு ட்ரைனிங்காக நம்ம எடுத்துக்கலாம். ஃப்யூச்சரில் நம்ம இன்டர்நேஷ்னல் space ஸ்டேஷனை பற்றி டீட்டெயில்டாக இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அப்போ இவர் அங்கே போய் என்ன மாதிரியான எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் பண்ணாருங்கிற டீட்டெயில்ஸையும் தெரிஞ்சுக்கலாம்.